டிடி அப்படிங்கிற பேர் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற விஜய் டிவி பார்க்குற எல்லாருக்குமே அறியப்பட்ட ஒரு பேர். அப்படி ஒரு பேரோடையும் புகழோடையும் இருக்கிறவங்க தான் டிடி. திவ்யதர்ஷினி அவங்களோட ஷார்ட் ஃபார்ம் தான் டிடி. ஸோ ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து விஜய் டிவியில் வந்து காஃபி வித் டிடி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ரொம்ப பிரபலமாக இருந்தது. அந்த நிகழ்ச்சி அவங்க தான் தொகுத்து வழங்கினாங்க. அந்த நிகழ்ச்சி மூலியமா எக்கச்சக்கமான செலிபிரிட்டியாக இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இன்னைக்கு இருக்காங்க. ஸோ எங்கே போனாலும் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அவங்க கூட நின்று பேசுறது, பழகுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அந்த டிடி வந்து சமீப காலமாக டிவியிலே பார்க்க முடியாது அவங்கள. என்ன ஆனாங்க, என்ன ஆச்சு அவங்களுக்கு அப்படின்லாம் பல பேர் கேட்டுன்னே இருந்தாங்க. ஏன் விஜய் டிவிலேருந்து வெளியில் போனாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ரீசனே அதுக்கப்புறம் தான் நமக்கு வெளியில் தெரிஞ்சுது, எதனால் அவங்க டிவியில் வர்றதில்லை அப்படிங்கிறது. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கால் வலி ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கால் வலின்னு சொல்லி வழக்கமாக நம்ம எல்லாரும் பார்ப்போம் இல்லையா, ஒவ்வொருத்தராக ஆர்த்தோ டாக்டராக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த மாதிரி நியூரோ டாக்டர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு டெஸ்ட்டாக எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு ஒரு ஆட்டோ இம்யூன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது இப்போ ரீசெண்டாக தான் ரொம்ப 2 வருஷமாக ரொம்ப பரிச்சயமாக தெரியுது, எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது அந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குன்னு. ரீசெண்டாக நடிகை சமந்தாவுக்கும் அதே இஷ்யூ தான் இருந்தது. இதில் வந்து நிறைய வேரியன்ட் இருக்குது. அதில் வந்து சமந்தாவுக்கு வந்து ஸ்கின்ல சம்மந்தமான ஒரு ஆட்டோ இம்யூன் இஷ்யூ, டிடிக்கு வந்திருக்கிறது வந்து காலில் நீ ஜாயின்ட் பெயின்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஆர்த்தோடாக்ஸ் மாதிரி எல்லா மூட்டும் பயங்கரமாக வலிக்கும். அவங்களால வந்து தொடர்ந்து 5 நிமிஷத்துக்கு மேலே எங்கேயுமே நிற்க முடியாது. ஸோ மேக்சிமம் 3லேருந்து 4 நிமிஷம் தான் நிற்க முடியும். அப்படி ஒரு கஷ்டமான ஒரு வியாதி வந்து ரொம்ப கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. ஒரு காம்பேர் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு 8 மணி நேரம் 6 மணி நேரம் நிற்கணும். அப்படி நின்னாதான் அந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க தூக்கி நிப்பாட்ட முடியும். அப்படி கஷ்டப்பட்டு நிற்கப்படலாம். அந்த ஆரம்ப காலகட்டத்தில் என்னன்னே தெரியாம பின்னாடி ஸ்டேஜுக்கு பின்னாடிலாம் போய் அழுதுருக்காங்களாம். என்ன எதனால வலிக்கிறதுன்னு ரொம்ப தோண்டு போயிருந்திருக்காங்க. கூட காம்பேர் பண்ற சக தோழர்கள் வந்து அவ டிடியை தேத்திலாம் சரியாயிடும் சொல்லி பல அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் பார்த்துருக்காங்க, எல்லா மருந்தையும் சாப்பிட்ருக்காங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாத்திரை மருந்து சாப்பிடுங்க போக போக சரியாயிடும்னு. சொல்ல போக போக வியாதி சரியாகாது, வியாதியோட வந்து இவங்க பழகிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வியாதியை வந்து ஜாஸ்தியாகாமல் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு மாத்திரையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புலிவாலை பிடிச்ச மாதிரி அந்த மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கணும். அந்த வியாதியோட எப்படி பழகிறோம், எப்படி இருந்துக்கணுங்கிற மாதிரி எப்படி வாழணும் அப்படிங்கிறத பழகிட்டாங்க. ஸோ இப்போ அது மாதிரி தான் பழகி ஓரளவுக்கு வந்து அவங்க ஸ்டேபிளாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடத்துல பார்த்தா அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் வெளியில் போவேன், ரசிகர்கள் வந்து டிடி வந்துட்டாங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ 2-3 பேர்னா ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிடலாம், டக்குன்னு கிளம்பிடலாம். ஆனால் பெரும் கூட்டம் கூட்டிடுவாங்க. அவங்கள வந்து நம்ம உதாசீனப்படுத்திட்டு போனால் அது நல்லா இருக்காது. நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி இல்லை, நம்மளையும் ஆசைப்பட்டு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால எடுத்துக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். ஆனால் என்னால் நிற்க முடியாது. அப்புறம் அவங்கக்கிட்டே எக்ஸ்கியூஸ் கேட்டு அந்த செவுத்து ஓரமாக நான் போய் சாஞ்சு நின்றுக்கிறேன், நீங்கள் பக்கத்தில் வாங்க அப்படியே செல்ஃபியாக எடுத்துடலான்னு சொல்லி அது மாதிரிலாம் எடுத்திருக்கேன் அப்படிலாம் சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசியிருக்காங்க டிடி. இதை தாண்டி வந்து விஜய் டிவியில் வந்து இப்படி பிரபலமாக இருந்தவங்க எல்லா ஷோவும் ஒரு விருது வழங்குற விழாவா அது டிடி இருப்பாங்க. ஒரு சூப்பர் சிங்கர் மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சியாக அதில் டிடி இருப்பாங்க. ஒரு பெரிய படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு, ட்ரெய்லர் லான்ச்சு, இல்லை சக்ஸஸ் மீட் அந்த மாதிரி விழாக்களாக டிடி இருப்பாங்க. அவங்களோட அந்த ஃபாண்டினியஸாக பேசுகிற திறமை வந்து உண்மையிலே யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு திறமையானவங்க டிடி. அதனால தான் வந்து அவங்க அந்த ஸ்டேஜை வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. சில பேருக்கு அந்த கொஞ்சம் கூட ஸ்டேஜ் சிவரே இல்லாமல் அந்த ஸ்டேஜ் அட்டென்ஷன், ஸ்டேஜோட ரொம்ப எங்கேஜாக வச்சுக்கிறது, அதெல்லாம் டிடிக்கு கைவந்த கலை. நமக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், ஏன் இந்தியா ஃபுல்லாக தெரியும் டிடி அப்படின்னா தூர்தர்ஷன் அப்படின்னு. அதற்கப்புறமா வந்து டிடி அப்படின்னா திவ்யதர்ஷினி தான். அந்த அளவுக்கு பாப்புலராக இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து சந்தானத்தோட டிடி ரிட்டர்ன்ஸ் ரொம்ப பாப்புலராக இருக்குது. அந்த டைட்டிலுக்கு ஆப்டாக இருக்கிறது நம்ம டிடிக்கும். என்னன்னா டிடி ரிட்டர்ன்ஸ். இப்போ டிடி மீண்டும் வந்திருக்காங்க. ஸ்மால் ஸ்க்ரீனில் இல்லை, பிக் ஸ்க்ரீனில் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க நடித்த படம் தான் வந்து கௌதம் மேனன் டைரக்ஷனில் வந்து ஜோஷ்வா அப்படிங்கிற படத்தை நடிச்சிருந்தாங்க. இதில் வந்து வருண் ஹீரோவாக பண்ணியிருந்தார். உண்மையில் அந்த படத்தில் வந்து ஒரு நல்ல சூப்பரான ரோல் ப்ளே பண்ணியிருந்தாங்க. எப்படி உங்களுக்கு படத்தில் மட்டும் நடிக்க முடியுது டிடி அப்படின்னு கேட்டாக்க, இல்லை சார், ஆக்சுவலாக டிவினா தான் நமக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஷோ நின்றுட்டே பண்ணணும், அது நம்மளால் நிற்க முடியாது, பண்ண முடியாது. அவங்களும் வந்து எல்லா ஷோக்களும் இன்றைக்கி நின்றுட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நமக்காக ஒரு பேட்டர்னை மாற்ற முடியாது. அதனால வந்து படம்னா பிரச்சனை இல்லை. ஒரு ஷார்ட் ரெடி அப்படின்னாக்கா மேக்ஸிமம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஒரு ஷார்ட் ஷூட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் ஒரு 5-6 நிமிஷம் அப்படியே பேலன்ஸ் பண்ணி நடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ரிஹர்சல் அப்போ கூட ஸ்டிக் வச்சு நடக்கலாம், இல்லை ஸ்டிக் வச்சு நின்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால இப்போ படங்கள் கொஞ்சம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், என்னை நானே தேத்திக்கிட்டு மீண்டு வந்திருக்கேன் அதுலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாடுகள்லாம் போகிறப்ப வந்து உண்மையிலே இந்த வீல் சேர் எடுத்துகிட்டு தான் போகிறாங்களாம். இங்கே வந்து வீல் சேர் எடுத்துகிட்டு போனால் ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணிவிடுவாங்க, இல்லை கமெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் வெளிநாட்டில் வந்து வீல் சேருங்கிறது வந்து ஈவன் எல்லா இடங்கள்லையுமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதில் உட்காந்துட்டு அப்படியே அது வேறு பேட்டரியில் மூவ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ யார் ஹெல்ப்பும் தேவை இருக்காது, அவங்களே அவங்கள அந்த வீல் சேரை மூவ் பண்ணி போகிற மாதிரி போய்க்கலாம். அதனால டிடி வந்து அப்படியும் பண்ணியிருக்காங்க வெளிநாடுகளில் போகிறப்பெல்லாம். அதனால தான் அவங்க தமிழ்நாட்டிலையும் இந்தியாவில் இருக்கிறத குறைச்சிட்டு வெளிநாடுகளுக்கு ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கும் பல இடங்களை பார்க்குறப்ப மனதுக்கு ரொம்ப பிடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால தான் தன்னுடைய மன வாழ்க்கை கூட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ண முடியல. ஸோ ஹஸ்பண்டுக்கும் அதனால தான் ஒரு பிரிகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் இதையும் தாண்டி டிடி வந்து தனக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு டிசீஸ், ஒரு ஆட்டோ இம்யூன் விஷயத்தை வந்து போராடி அதுல இருந்த ஸ்ட்ரகிள்லாம் கடந்து வந்து இன்னைக்கு திருப்ப நிற்கிறாங்க. உண்மையிலே வந்து அதுக்காக பாராட்டணும். ஸோ டிடி உண்மையிலே டிடி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டிடியோட வில் பவரோட நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஸ்மால் ஸ்க்ரீன் ரசிகர்களுக்கு தான் ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். மீண்டும் விஜய் டிவி மாதிரி ஒரு சேனலில் அவங்களோட ஷோவை பார்க்க முடியலங்கிறது வருத்தமாக இருக்கும். ஆனால் வந்து அவங்க ரீசெண்டாக சொன்ன பேட்டிலையும் சொல்லியிருக்காங்க, இவ்வளவு ஸ்டாரை நீங்கள் இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க, யாரையாவது இன்டர்வியூ பண்ண முடியலங்கிற வருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டப்ப எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தை பண்ண முடியலங்கிறது ரொம்ப ஆதங்கத்தோட சொல்லியிருக்காங்க. அஜித் மாதிரி ஒரு ஆக்டரோட நம்ம பேசி ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தா அது எவர்கிரீனாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி எத்தனை தடவை இன்டர்வியூ எடுத்தாலும் சளைக்காத ஒரு மனுஷன் அப்படின்னா அது உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ரஜினி சாரை பற்றி சொல்கிறப்ப சூப்பர் ஸ்டாரோட இன்டர்வியூ பண்ணலாம், அதுவும் செமையாக இருக்கும். ஆனால் வந்து எத்தனை தடவை இன்டர்வியூ பண்ணாலும் சளைக்காம அதே கண்டென்ட்டை திருப்பி பேசாமல் புது புது கண்டென்ட் பேசக்கூடிய ஒரு திறமை உள்ளவர் அப்படின்னா அது கமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் அதே மாதிரியான நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய ஸ்டார்களுக்கு மத்தியில் ஒரு ஸ்டாராக இன்னைக்கும் வளம் வரக்கூடிய டிடிக்கு இந்த பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்லேருந்து வந்துறதுக்காக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். நன்றி.